மே இருபத்தி ஒன்றாம் தேதி தடையை மீறி மெரினாவில் நினைவேந்தல் கூட்டம் நடத்திய வழக்கில் மே பதினேழு இயக்க ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி உட்பட நான்கு பேர் குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து அவரோடு நம்முடைய செய்தியாளர் விவேக் நடத்திய கலந்துரையாடலை இப்போது பார்க்கலாம்.
மெரினாவில் தடையை மீறி அஞ்சலி நிகழ்ச்சி நடத்தியதாக மே பதினேழு இயக்க ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி உட்பட நான்கு பேர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்துள்ளது. இது குறித்து நம்முடைய கருத்துக்களை தெரிவிக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திரு தொல் திருமாவளவன் நம்மிடையே இருக்கிறார். அவரிடம் குறித்து கேட்போம். ஐயா வணக்கம். இந்த மே பதினேழு இயக்கம் நான்கு பேர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்துள்ளது. இது குறித்து உங்களுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளாக உங்களுடைய கருத்துக்களை.
இந்த நடவடிக்கை மிகவும் அதிர்ச்சி அளிக்கிறது. தமிழக அரசு மே பதினேழு இயக்கத்தினர் மீது போடப்பட்டுள்ள குண்டர் தடுப்புச் சட்டத்தை உடனடியாக விலக்கிக் கொள்ள வேண்டும். அவர்களை நிபந்தனையின்றி விடுதலை செய்ய வேண்டும். முள்ளிவாய்க்கால் இறுதி யுத்தத்தில் உயிரிழந்த பொதுமக்களுக்கும் போராளிகளுக்கும் உலகம் முழுவதும் தமிழர்கள் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் மே இருபத்தோராம் தேதி மே பதினேழு இயக்கத்தை சார்ந்தவர்கள் மெரினா கடற்கரையில் அஞ்சலி செலுத்த முயன்றார்கள். அனுமதித்திருக்க வேண்டிய அரசு மாறாக அதற்கு தடை விதித்தது தவறு. அவர்களுக்கு சட்டப்படி அனுமதி அளித்திருந்தால் அது அமைதியான முறையில் அறவழியில் நடந்திருக்கும். ஆனால் இன்றைக்கு அவர்கள் மீது இந்த அஞ்சலி செலுத்திய நடவடிக்கைக்காக தமிழர்களின் உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் அவர்கள் ஒரு அறவழி போராட்டத்தில் ஈடுபட்டதற்காக இவ்வளவு பெரிய ஒடுக்குமுறையை ஏவுவது எந்த வகையிலும் ஏற்புடையதில்லை. இது ஒரு எதேச்சதிகாரமான நடவடிக்கை. உடனடியாக குண்டர் தடுப்பு காவல் சட்டத்திலிருந்து அவர்களை விடுவிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் வலியுறுத்துகிறது. இந்த நடவடிக்கையை கண்டிக்கிறது.
சரிங்க. மற்றொரு கேள்வியா, இப்போ அரசியல் கட்சிகளில் அதிக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு இந்த மாட்டு இறைச்சி தடை சட்டம், இதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி எப்படி பார்க்கிறது?
இது வேதனைக்குரியது என்பதை விட வெட்கக்கேடானது. இந்தியா முழுவதும் இப்போது மக்கள் கொந்தளிப்புக்குள்ளாகி இருக்கிறார்கள். விவசாய தொழிலாளர்கள் உட்பட இதில் பெரும்பான்மையான இந்து சமூகத்தை சார்ந்தவர்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். ரம்ஜான் நோன்பு தொடங்குகிற இந்த சூழலில் மாடு விற்க வாங்க, ஒட்டகம் விற்க வாங்க தடை விதித்திருக்கிறார்கள் என்பது இஸ்லாமியர்களை குறிவைத்திருப்பதாக தோன்றினாலும் இது ஒட்டுமொத்த உழைக்கும் மக்களுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை, தேசத்திற்கு எதிரான ஒரு நடவடிக்கை என்பதை விடுதலை சிறுத்தைகள் சுட்டிக்காட்டுகிறது. ஒருபுறம் தமது அரசியல் செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறது அல்லது ஆர்எஸ்எஸ் இயக்கத்தின் செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறது என்கிற அதே வேளையில் இன்னொரு புறம் மாடு வளர்ப்பு தொழிலை முடக்கி அதன் மூலம் பன்னாட்டு நிறுவனங்களுக்கான ஒரு வணிக சந்தையை இங்கே ஏற்படுத்த கார்ப்பரேட் மயமாக்குகிற முயற்சியில் மத்திய அரசு ஈடுபடுவது தெளி தெரிகிறது. ஆகவே மோடி அரசு மக்கள் அரசு என்பதை விட இது ஒரு கார்ப்பரேட் அரசு என்பதை மீண்டும் உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் இந்த அறிவிப்பு இருக்கிறது. இதனை விடுதலை சிறுத்தைகள் மிக வன்மையாக கண்டிக்கிறது. இதனை திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிற ஜூன் இரண்டாம் தேதி தமிழகம் முழுவதும் பாண்டிச்சேரி உட்பட அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் விடுதலை சிறுத்தைகளின் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகின்றன.